மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் அருகே பன்னங்குடி, ஆலாலசுந்தரம், மாதானம் ஆகிய ஊராட்சிகளின் கிராமங்கள் வழியே பழையபாளையம் வாய்க்கால், அரியலூர் வாய்க்கால், மாதானம் கண்ணபிராண்டி வாய்க்கால், மாதானம் வடபாதி வாய்க்கால் போன்ற கிளை பாசனம் மற்றும் வடிகால் வாய்க்கால்கள் செல்கின்றன. இந்த வாய்க்கால்கள் தூர்வாரப்படாததால் நெய்வேலி காட்டாமணி, ஆகாய தாமரைகள், கோரை புற்கள் வாய்க்கால்களில் அடர்ந்து நீரோட்டத்தை பாதிக்கிறது. இதனால் 16ஆம் தேதி தொடங்கிய வடகிழக்கு பருவமழையால் சுமார் 2000 ஏக்கரில் நேரடி விதைப்பு இளம்பயிர்கள் இப்பகுதியில் மழைநீரில் மூழ்கின. மழைநீர் வடிவதற்கே 3 நாட்கள் ஆகிவிட்டது. மழைநீரில் மூழ்கிய இளம்பயிர்களை செழிப்பாக்குவதற்கு விவசாயிகள் உரமிடும் பணியை தொடங்கியுள்ளனர். இதுகுறித்து ஆலாலசுந்தரம் விவசாயி பரமசிவம் மற்றும் அப்பகுதி விவசாயிகள் கூறுகையில், நேரடி விதைப்பு சம்பா இளம்பயிர்கள் 3 நாட்களாக மழைநீரில் மூழ்கியிருந்தன. மேற்கு பகுதி மழைநீர் முழுவதும் கீழ்ப்பகுதி வடிகால் மற்றும் பாசன வாய்க்கால்கள் வழியாகத்தான் வடிய வேண்டியுள்ளது. ஆனால் கீழ்ப்பகுதி பாசனம் மற்றும் வடிகால் வாய்க்கால்கள் ஆகாய தாமரைகள், கோரைகளால் அடைந்து கிடக்கிறது. எனவே மாவட்ட நிர்வாகம் அவற்றை அகற்றி மழைநீர் தேங்காதவாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மழை ஓய்ந்த நாட்களில் வேளாண் துறை, பொதுப்பணித்துறை, ஊரக வளர்ச்சித்துறையினர் ஒருங்கிணைந்து வாய்க்கால்களின் நீரோட்டத்தை பாதிக்கும் வகையில் மண்டி கிடக்கும் கோரைகள், ஆகாயத்தாமரை, நெய்வேலி காட்டாமணி ஆகிய செடி கொடிகளை பொக்லைன் மற்றும் விவசாய தொழிலாளர்களை கொண்டு அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கிறார்கள். நீர்வளத்துறை அதிகாரிகளுக்கு ஒரு வேண்டுகோள். உங்களுக்கு புரியும் வகையில் வாய்க்கால்களுக்கு மதகில் அடையாள எண்கள் வழங்கி எழுதி வைத்திருக்கிறீர்கள். அங்கு வாழும் விவசாயிகள், பயிர் செய்யும் விவசாயிகள் வழக்கு சொல்லில் ஒரு பெயர் வாய்க்கால்களுக்கு வைத்திருக்கிறார்கள். அதிலும் சிலர் வெவ்வேறு விதமாக கூறுகிறார்கள். வாய்க்கால் மதகுகளில் உங்கள் பதிவேடுகளில், அதாவது நீர்வளத்துறை பதிவேடுகளில் உள்ள அந்த வாய்க்காலின் பெயரை எழுதி வைக்க வேண்டும் என்பதுதான் அந்த கோரிக்கை. பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள், மக்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் தானே. வாய்க்கால்களை ABCD என்று வகை பிரிக்கிறீர்கள். எந்தெந்த வகை வாய்க்கால்கள் எந்தெந்த துறை தூர்வார வேண்டும், அதாவது நீர்வளத்துறை, வேளாண்மை பொறியியல் துறையும் ஊரக வளர்ச்சித்துறையும் இணைந்து தூர்வார வேண்டும் என்பதையெல்லாம் வகுத்து வைத்திருக்கிறீர்கள். இது குறித்தெல்லாம் பெரும்பாலான விவசாயிகள் அறிந்திருக்கவில்லை. விவசாயம் என்பது உணவு உற்பத்தி சார்ந்த விஷயம் மட்டுமல்ல, மக்களின் பொருளாதார வளர்ச்சி, பொருளாதார பரவல் போன்ற வாழ்வாதாரம் சம்பந்தப்பட்டது. அது மட்டுமல்ல, பறவைகள், கால்நடைகள் என்று பல்லுயிர் பெருக்கத்திற்கு பெரும் பங்காற்றுகிறது விவசாயம்.
பல்லுயிர் சூழல் இல்லாமல் மனிதன் மட்டுமே எப்படி வாழ முடியும்? நினைத்து பார்க்க வேண்டும். வள்ளுவ பெருந்தகை பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று சிந்தித்திருக்கிறார். பல்லுயிர் ஓம்புதல் என்பதை முதன் முதலில் உலகத்தில் பயன்படுத்திய ஒரு அறிஞனாகத்தான் வள்ளுவ பெருந்தகையை பார்க்க முடியும். அதுவும் 2000 வருடங்களுக்கு முன்பு. அந்த பல்லுயிர் வாழ்தலுக்கு விவசாயம்தான் அடிப்படை. விவசாயம் செழிக்க வேண்டுமென்றாலும் பல்லுயிர் சூழல் அவசியம். அந்த விவசாயத்தை செய்கிறவர் விவசாயி. அதனால்தான் இன்னொரு இடத்தில் உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்றும் வள்ளுவ பெருந்தகை அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறார். 4-5 நாட்கள் மழையால் விவசாயிகள் அவரவர் நிலைமைக்கேற்ப நஷ்டத்தை சம்பாதித்திருக்கிறார்கள். சில பகுதிகளில் மீண்டும் பயிரிட துணிகிறார்கள். சிலர் நஷ்டத்தோடு அரசு நிவாரணம் ஏதும் வழங்குமா என்று அவர்களுக்குள்ளேயே கேட்டுக்கொண்டும் புலம்பிக் கொண்டும் நம்ம தலையெழுத்து அவ்வளவுதான் என்று விரக்தி அடைந்தும் அமைதியாகிவிட்டார்கள். கொள்ளிடம் ஒன்றியம் கடைமடை பகுதி என்று கருதி பாசன வடிகால் ஆறுகள் வாய்க்கால்கள் அருமையாக முன்னோர்கள் வடிவமைத்து வைத்திருக்கிறார்கள். அறிவியலும் தொழில்நுட்பமும் வளர்ந்த காலத்தில் நாம் புதிய பாசனம் வடிகால் வாய்க்கால்களை ஏற்படுத்தி இருக்கிறோமா? ஏற்கனவே உள்ளதையே நாம் மேம்படுத்தவில்லையே. இன்னும் சொல்லப்போனால் வளர்ச்சி என்பது புதிதாக பருவமழை மாற்றத்தை எதிர்கொள்ளும் வகையில் பாசனம் மற்றும் வடிகால் வாய்க்கால்களை ஒரு சிலவற்றையாவது நாம் ஏற்படுத்தியிருக்க வேண்டும். பழைய பாசன வாய்க்கால் வழிமுறைகளையும் மேம்படுத்தவும் இல்லை, இப்போது புதிதாக எதுவும் செய்யவும் இல்லை. அப்புறம் என்ன வளர்ச்சி இருக்கிறது? எனவே ஏற்கனவே உள்ள பாசன வடிகால் வழிமுறை வாய்க்கால்களை பராமரிப்பதில் அரசு கவனம் செலுத்தாமல் விவசாயிகளுக்கு அக்கறை இல்லை என்ற அரசு துறையும், அரசு துறைக்கு எந்தவித அக்கறையும் கவனமும் இல்லை என்று விவசாயிகளும் பரஸ்பரம் குற்றம் சாட்டிக் கொள்கிறார்கள். ஆனாலும் இறுதி பொறுப்பு என்பது அரசு துறைகளுக்கு தானே. வாய்க்கால்களும் ஆறுகளும் அரசின் சொத்து. அவைகளின் மூலம்தான் நாட்டுக்கு உணவு உற்பத்தியும் பொருளாதார வலிமையும் பொருளாதார பரவலும் ஏற்பட்டு மக்களின் வாழ்வாதாரம் மேம்படும், பல்லுயிர் சூழல் மேம்படும். விவசாயிகளிடம் பணம் இருந்தால் அந்த பகுதி வணிகம் உட்பட மற்றைய தொழிலும் வளரும், பணம் புழக்கம் அதிகமாகும். ஆக விவசாயம் என்பது மக்களின் வாழ்வாதார, நாட்டின் உற்பத்தி, பொருளாதார வளர்ச்சி மற்றும் பொருளாதார பரவலை மனிதகுலம் வாழ பல்வேறு இயற்கை சூழலை மேம்படுத்தக்கூடியது என்பதை உணர்ந்து அரசும் விவசாயத்தை மையமாக வைத்த அரசு துறைகளும் தனியார் துறையும் அதில் பணிபுரிவோர் பிழைக்கவும் விவசாய தொழில் செழிக்க உணர்வுபூர்வமாக தங்களை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். எல்லா உயிரினங்களுக்கும் தேவை தண்ணீர். 2000 வருடங்களுக்கு முன்பு நீரின்றி அமையாது உலகு என்று 3 வார்த்தைகளில் என்றென்றைக்கும் வாழும் வழிகாட்டும் சிந்தனையை உலகிற்கு வழங்கியிருக்கிறார் வள்ளுவ பெருந்தகை. அந்த சிந்தனையை நமது அரசும் அதிகாரிகளும் சிந்தனையில் வைத்து நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆக விவசாயத்திற்கு தங்கு தடையின்றி சீரான தண்ணீர் தேவை. அதனால்தான் கரிகால் பெருவளத்தான் கல்லணையை கட்டினார். டெல்டா விவசாயத்தை காப்பாற்ற கொள்ளிடம் என்கிற வடிகால் பெரும் ஆற்றையும் உருவாக்கினார்கள். விவசாய தொழிலுக்கு மிகவும் முக்கியமான பணி பாசனம் மற்றும் வடிகால் ஆறுகள் வாய்க்கால்கள் தூர்வாரும் பணிதான். இதில் சமரசம் செய்து கொள்ள ஏதுமில்லை.
தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.